This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மறதி. மறதிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து இந்த மறதிங்கிறது மேக்ஸிமம் இருக்கும், சரிங்களா? அந்த மறதி ஏற்படுவதற்கான காரணமும் அதன் வந்து அதுக்குண்டான சொல்யூஷனும் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு ஆர்டிக்கலை படித்து அதை நான் உங்ககிட்ட share பண்ணிக்கிறேன், ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மறதி இல்லாத மனுஷன் இருக்கானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான ஆன்சர் வந்து நம்மளுக்கு கிடைக்காது, சரிங்களா? பட் ஆனால் வந்து மறதிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் ஆனால் வந்து அதுக்கு தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வேளை தலையில் அடிபட்டிருந்தா கூட நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த வகை இந்த பிரச்சனை வரக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா மூளையில் ஏதேனும் ஒரு பாதிப்பு அல்லது தலையில் அடிபடுவது உள்ளிட்ட உள்ளிட்ட வந்து நம்மளுக்கு ஏற்பட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மூளை வந்து செயல்திறனை வந்து பாதிக்கப்படும். நம்மளுக்கு தெரியாமல் டக்குன்னு திடீர்னு உட்காந்துட்டு எந்திரிப்போம் பார்த்தீங்களா? டக்குன்னு எந்திரிக்கும் போது எங்கேயாவது செவுத்துல அடிபடலாம், ஜன்னலில் அடிபடலாம். இந்த மாதிரி அடிபடும் பொழுது நம்மளுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வரக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அண்ட் then வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி இதாகி நம்மளுக்கு மூளை வந்து செயல்திறனை பாதிப்படைஞ்சு அது வந்து மூளை வந்து நம்மளுக்கு மறக்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இது காலப்போக்கில் சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்மளுக்கு மறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மறதியின் முதல் அறிகுறி. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம எது எது மறக்கிறோமோ அது வந்து மறதியோட முதல் அறிகுறியாகவே இருக்குது, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மறதி நோயாளிகள் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் செய்து வேலையை செய்வாங்க. இது நம்ம செஞ்சுட்டோமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது, செஞ்சதை மறந்துட்டே மறுபடியும் மறுபடியும் அந்த வேலையே செய்வாங்க. அதாவது இது எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா அடிக்கடி தலை சீவிட்டே இருப்பாங்க, கை கழுவிட்டே இருப்பாங்க, குளிச்சுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து அதிகமாக செய்வாங்க. இந்த மாதிரி இந்த மறதி நோயாளிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்யறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மறதி நோயால் அவதிப்படும் நபர்கள் வந்து அதீத தலைவலி, உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு பாதிப்படைறதுக்கு சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஏன்னா தலைவலி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அவாய்ட் பண்ண முடியாது, சரிங்களா? தலைவலிங்கிறது மேக்ஸிமம் வரும். அது வந்து அது வந்து அடிக்கடி வந்துட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மறதி வந்து நம்மளுக்கு அதிகப்படியாக மறதி நோய் வந்து அதிகப்படியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, இதுக்கு நம்ம என்னதான் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். மறதியால் பாதிக்கப்பட்ட வயசான முதியோர்களை வந்து எப்படி நம்ம கவனிச்சுக்கணும், சரிங்க, என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து தனியாக விடுறதை வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிறது நல்லது, ஓகேங்களா? இந்த நோயால் மறதி நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து தனியாக விடக்கூடாது. யாரேனும் வந்து நம்ம கூடயே இருந்துட்டு அவங்கள மெயின்டைன் பண்ணி அவங்கள கவனிச்சிட்டே இருக்கணும். கவனிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ராப்ளம் வராது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வேளை வந்து வெளியூர்களுக்கு நம்ம செல்லு போயே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்தது அப்படின்னா அடிக்கடி வந்து வீடியோ கால் செஞ்சு பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மனநிறைவாக இருக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மறதி நோயால் வந்து கண்டிப்பாக வந்து பிரச்சனை இருக்கிறவங்க என்ன பண்ணணும், மறுபடியும் மறுபடியும் வந்து சொன்னதே சொல்லுவாங்க, செய்கிறதையே செய்வாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மேலே வந்து ஏன் எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்க, செஞ்சதே செய்கிற சொல்லியே சொல்லிகிட்டே நம்ம டென்ஷன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தான் ப்ராப்ளமாக இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து கோபம் வந்து அவங்கள்ட்ட வந்து கொள்றதுக்கு வந்து கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து எப்போதும் வந்து குழந்தைகள் போலவே நம்ம பார்த்துக்கணும், சரிங்களா? பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனிமையில் விட்டோம் அப்படின்னா அவங்களோட நிலை வந்து மோசமடையறக்கும் சான்சஸ் இருக்குது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மறதி நோயாளிகள் தடுக்கிறதுக்கு வந்து இத்தனை சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். பட் ஆனால் வந்து மறதிங்கிறது ஒரு வியாதி கிடையாது, ஓகேங்களா? நம்மளே வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி தான் மேக்ஸிமம் வந்து எல்லா பிரச்சனைகளும் நம்ம மறக்கிறோம், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் இதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? எந்த விஷயம் வந்து நம்மளை போட்டு ரொம்ப குடஞ்சிட்டே இருக்கோ அந்த விஷயத்தை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வந்து நம்மளால் வந்து ரிலீவ் ஆகிக்க முடியும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது எது முடியுதோ அது எது பாருங்கள், ஓகேங்களா? மறதி வந்துட்டே இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அதுக்கு சொல்யூஷனுங்கிறது கிடையாது. பட் ஆனால் வந்து இந்த மாதிரி நம்ம யாராவது நம்ம வீட்லேயோ, ஓகேங்களா, நம்ம தெரிஞ்சவங்க யாராவது இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மேலே வந்து கோபம் கொள்ளாமல் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்க ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? Thank you.